ஓம் நம சிவாய.
நான் சிவனை அடையவே தவம் செய்கின்றேன் என்று உமையம்மையாகும் அக்கன்னிகை கூற.
அவர் ஏளனமாகச் சிரித்து,
மாட்டினில் ஏறி மான் கன்றும் மழு ஆயுதமுந் தரித்துக் காட்டின் கண்ணே சுடலையில் பேய்களுடன் ஆடி பாம்பினையும் எலும்பு மாலையினையும் சாம்பலினையும் அணிந்து தலையோட்டில் பிச்சை எடுக்கும் பித்தனையோ விரும்பினாய் என்று அவளது கையைப் பற்றிப் பிடித்துத் தவத்தைக் குலைத்தார்.
அவள் வெட்கமடைந்து வீட்டுக்கு போதலும் தோழிகள் அவளது பெற்றோரிடம் நடந்ததைக் கூறினர். இதனைக் கேட்ட பெற்றோர் தோழியரைப் பார்த்து அந்த முதியவரை அழைத்து வாருங்கள் என அனுப்ப, அவர்கள் அவ்வண்ணமே சென்று கூற, அதற்கு அவர் அந்தக் கன்னி வந்து அழைத்தால் தான் நான் வருவேன் என்றார். பின்னர் தோழியர்கள் வந்து அவளுக்குக் கூற, சிவனை பழித்த அவரிடம் நான் போகேன் என மறுத்தாள். பெற்றோர் அவளை ஆறுதல் படுத்தி வீட்டுக்கு வந்த முனிவரைத் தொழுதல் இளையோர் கடன் எனத் தாய் தந்தையர் கூற, அவர்கள் வார்த்தையை மீறக்கூடாது எனத் துணிந்து அவ்விடம் போய் அவரைச் சுற்றிவந்து தொழுது வீட்டுக்கு அழைத்து வந்தாள். இவர் ஆதிபகவனாகிய சிவனுக்கு அன்பரேயெனத் துணிந்து அவருக்குப் பாத பூசை செய்து வணங்கி ஆசனத்தில் இருத்தி அமுது படைத்து, பொரிக்கறி, பருப்பு, நெய், பசுவின்பால், மாம்பழம், பலாச்சுளை, தேன்கதலிப்பழம் என்பன படைத்து அவருக்கு அமுது செய்வித்து, சந்தனம், குங்குமம் சாத்தி, தக்கோலம், சாதிக்காய், கற்பரம், வெற்றிலை, பாக்கு என்பவற்றைப் பொன் தட்டில் அவர் முன்பு வைத்து அவரைச் சிவன் என பாவனை செய்து அவர் தாளில் வீழ்ந்து வணங்கினாள். அப்போது அந்த முனிவன் அவள் முகம் நோக்கிப் புன்முறுவல் பூத்து, சடாமுடியும், நான்குகரமும், நெற்றிக் கண்ணும் நீலகண்டமும், மானும் மழுவும், பிறையும் அணிந்த தன் சிவரூபத்தை அவளுக்குக் காட்ட அவளும் உடனே மகிழ்ந்து சிவனடி வீழ்ந்து வணங்கினாள். அங்கு பிரமா, விஷ்ணு, இந்திரன் முதலிய தேவர்கள், விஞ்சையர், கின்னரர், முனிவர்கள், இராக்கதர், பூதர், கந்தருவர் முதலான எல்லையில்லாத 18 கணத்தினரும் வந்து கூடி இருவர்க்கும் மணநாள் குறித்து கருமங்களை மேற்கொண்டனர். தென்றல் உலாவும் முற்றத்தில் பொன் விளங்கும் பவளக்கால் நாட்டி மாணிக்கத்தால் வளைபரப்பி, ஆணிப் பொன்தகட்டால் வேய்ந்து, முத்துமாலைகள் தூக்கி, தோரணம் கட்டி, பூரணப் பொற்குடம் வைத்து, எட்டுத்திக்கும் திருவிளக்கேற்றி, நவதானியம் முளைக்க வைத்து கரும்பும் வாழையும் கமுகும் நாட்டி பலவித மலர்களால் பந்தல் சோடித்தனர்.
நஞ்சனி கண்டனாகிய சிவனுக்கு மணக்கோலம் புனைந்தனர். தேவப் பெண்கள் அக்கன்னிகைக்கு மணக்கோலம் செய்தனர். இருவரையும் மணப்பீடத்திருத்தி மணப்பறை முழங்க, வேத விதிப்படி பிரமா ஓமச் சடங்குகளைச் செய்ய சிவன் கன்னிகைக்குத் தாலிபூட்டி கைப்பிடித்தார். அதன்பின் அக்கினி வலம் வந்து மணவிழா முடித்து, இருவரும் திருஉஞ்சைக்களம் நோக்கிப் புறப்பட்டனர். வழியிலே எப்பக்கத்தையும் பாராது என்னுடன் வாவெனச் சிவன் கூற, உமையம்மை அப்படி என்ன இருக்கிறது என்று திரும்பிப் பார்க்க ஆண்யானையும் பெண்யானையும் விளையாடுவதைக் கண்டு யாமும் இவ்விதம் விளையாடுவோமெனக் கேட்க, சிவன் ஆண்யானையாகவும் உமை பெண் யானையாகவும் உருவெடுத்து கூடி விளையாடினர். அப்போது உலகெலாம் நலம்பெற யானை முகமும் துதிக்கையுடன் ஐந்து கரமும் இரு திருவடியும் பவள வாயும் இருகொம்பும் கோடிசூரியப் பிரகாசமான மேனியும் பேழை வயிறும் நெற்றிக் கண்ணும் முப்புரி நூலும் கற்றைச் சடையும் கனக முடியும் முரம்போல் செவியும் உடையவராகிய விநாயகப் பெருமான் வந்து அவதரித்தார்.